சூழ்நிலைகளும் அவங்களை பல விஷயங்களுக்கு இழுத்துட்டு போயிருது. ஸோ இப்படி ஒரு மகனை பெற்று அவனை பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து அவருக்கு இப்படி ஒரு கல்வியை கொடுத்து மருத்துவ படிப்பை கொடுத்து அஹ் சமுதாயத்துல நிறைய விழிப்புணர்வை ஏற்படுத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு வளர்ப்பை வளர்த்து விட்டுருக்காங்க அப்படின்னா, இது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் வளர்ந்து மெடிசன் எல்லாம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வர்ற எண்ணங்கள் கிடையவே கிடையாது. அவங்க தாய் வளர்த்து அந்த வளர்ப்புல இருக்கக்கூடிய எண்ணம், அந்த தாயின் தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வு, அவர்கள் தாய்ப்பால் ஊட்டும் போதே மருத்துவர் கலைவேந்தன் ஐயா அவர்களுக்கு அன்பையும் பண்பையும் பாசத்தையும் சமுதாயத்தில் அனைத்து மக்களுக்கும் பிடித்த நபராகவும் அனைவரும் நேசிக்கக்கூடிய ஒரு நபராகவும் நீ வளரணும்னு சொல்லி ஊட்டுனதுனால மட்டும்தான் இன்னைக்கு இப்படி ஒரு மகன் இப்படி ஒரு மகனா நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கிறாங்க. சோ என்னன்னா, இவருடைய அமைப்புல வந்து இன்னைக்கு நான் வரேன்னா, நான் போன வருடம் இதே தருணத்துல நல்லாசிரியர் விருது வாங்குவதற்காக என்னுடைய பெயர் வந்து பரிந்துரை செய்யப்பட்டு அன்னைக்கு வந்திருக்கு. வந்த உடனே நான் முதலில் தொடர்பு கொண்ட நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மருத்துவர் கலைவேந்தன் ஐயா தான். ஏன் இதை சொல்றேன் இந்த நேரத்துல அப்படின்னா, நமக்குள்ள ஆயிரம் திறமைகள் இருக்கும். அந்த திறமைகளை சரியான வாய்ப்பு கொடுத்து கை தூக்கி விட்டவர் அவர். நான் இந்த நிக இந்த மருத்துவர் கலைவேந்தன் ஐயாவோட நிகழ்வுல தான் என்னுடைய முதல் முதலில் என் முகத்தில் மீசை வரைந்து கொண்டு பாரதியாக வந்து உட்கார்ந்தேன். என் முகத்தில் தேசிய கொடியை பூசிக்கொண்டு அந்த தேசப்பற்றோடு வந்து இந்த நிகழ்வுல கலந்துகிட்ட தருணங்கள்லாம் நிறைய இருக்கு. அப்போ அதெல்லாம் பண்ணும்போது அவர் எனக்கு நிறைய என்னை பாராட்டுவார். ரொம்ப வித்தியாசமா பண்றீங்க, அவங்க முயற்சிகள் வந்து எல்லாமே வெற்றி அடையணும், நிறைய வாழ்த்துக்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. சோ இந்த மாதிரி மனிதர்களுடைய ஊக்கமான வார்த்தைகள் எங்களை ஒவ்வொரு அடுத்த கட்டத்துக்கும் எடுத்துட்டு போச்சுன்னு தான் சொல்லுவேன். அப்படி எடுத்துட்டு போயிட்டு இருக்க தருணத்துலதான் ஆஹ் சென்ற ஆண்டு ஆஹ் நான் இந்த விருதுக்கு, அதாவது தமிழக அரசோட நல்லாசிரியர் விருதான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வாங்குவதற்கு, அதாவது நான் ஆசிரியர் பணிக்கு வந்து ஏழே வருடங்கள் தான் ஆச்சு. அதாவது அரசு பள்ளியில ஆசிரியர் பணிக்கு வந்து ஏழு வருடங்கள் நிறைவு பெறும் பொழுது என்னுடைய கையில் தமிழக அரசோட நல்லாசிரியர் விருதான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது இருக்கு. என் கூட போட்டி போட்டவங்க எல்லாருமே